ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுல நம்ம சாதா cutting பண்ணுறோம் அப்படின்னா கிளாத்தை இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாகவே போட்டுக்கணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி கை வெட்டணும் இல்லைங்களா, அதுக்கு மேல் பகுதி வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சாதா கட்டிங்னா இப்போ நம்ம கிராஸ் கட்டிங் தான் கட் பண்ண போகிறோம். ஷோல்டர் டு ஷோல்டர் வந்து நம்ம மடித்து இந்த மாதிரி பிரிச்சுட்டு கரெக்டாக இந்த மாதிரி போட்டுங்க. அதாவது கீழே வந்து சரியாக வச்சுட்டு அதிலேருந்து கழுத்தோடைய இறக்கம் மட்டும் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். இங்கே கவர் தட்டு எடுக்கணும். கையில் எப்படி நம்ம கவர் தட்டு எடுத்தோமோ அந்த மாதிரி ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் நம்ம கவர் தட்டு எடுக்கணும், கால் இன்ச்சு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, normal blouse, அதாவது சாதாரணமாக plain blouse வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி cutting பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா கிளாத் வந்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் கிளாத் வந்து எடுத்துருக்குறோம், ஒரு மீட்ரு கிளாத்து. இதில் வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணியிருக்கோம் இல்லையா நார்மலாக. அதுலேருந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஃபோல்டிங், அதாவது நாலாக மடித்து போட்டு ஃபஸ்ட்டு வந்து கை வெட்டிக்கலாம் நம்ம. இப்போ கை வெட்டுறதுக்கு முன்னாடி இங்கே பிசுறு இருக்கும் இல்லையா, கிராஸ்லாம் இருக்கும் சில துணியில். அப்படி கிராஸ் இருந்துச்சுன்னா அந்த கிராஸை வந்து சரி பண்ணணும். இந்த மாதிரி எல் ஸ்கேல் வச்சு அந்த பிசுரை வந்து ஷேப் கரெக்டாக ஒரே ஸ்ட்ரைட்டான ஒரு ஷேப் வந்து எடுத்துக்கணும். இப்போ வந்து பிசுரை நான் வந்து கட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து சாதா ப்ளவுஸுன்றதால கைக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச் நம்ம வந்து மடிக்கிறதுக்காக மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்லீவ் எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸுடைய ரைட் சைடு ஸ்லீவ் எடுத்துக்கணும். ரைட் சைடு ஸ்லீவ் எடுத்து கரெக்டாக முன்னங்கை வந்து முன்னங்கை சுற்றளவு மார்க் பண்ணிக்கணும். இப்படி முன்னங்கை சுற்றளவு மார்க் பண்ணிவிட்டு கையுடைய நீளம், கை நீளம் எவ்வளோ இருக்கோ கரெக்டான மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஆமோல் கிட்ட ஒரு மார்க், கரெக்டான அக்கல் மார்க் வந்து மார்க் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆமோல் ஷேப் வந்து அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்றதால நம்ம அதே ஷேப் எடுத்துக்கலாம். அதில் கரெக்ஷன் சரியில்லைன்னா நம்ம கரெக்ஷன் பண்ணணும். அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கிறதால நம்ம அதே ஷேப் போட்டுட்டோம். இப்போ ரெடி மார்க்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச் நம்ம தையலுக்காக விட்டு ஒரு ஆஃப் இன்ச் விட்டு கட் பண்ணிக்கலாம். கரெக்டான ஷேப் வந்து கட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அர்க்காத் போட்டுட்டு சைடில் பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச் நம்ம தைக்கிறதுக்காக விடணும் இல்லைங்களா, அதுக்காக நம்ம சைடில் ஒரு ஒன்றரை இன்ச் கேப் விட்டு இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டான அர்க்காத்து, மடிக்கிறதுக்கான அர்க்காத்து. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து கவர் தட்டு எடுக்கணும். ஸ்லீவில் வந்து கம்பல்சரி கவர் தட்டு எடுக்கணும். ஒன் சைடு மட்டும் எடுக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச் கிட்ட நம்ம லைட்டாக ஷேப் எடுக்கணும். இந்த மாதிரி ஒன் சைடு எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம கவர் தட்டு எடுத்துன்றதுக்காக அடையாளத்துக்காக ஒரு அர்க்காத் பண்ணிவிடுங்க. இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். ஸ்லீவ் கட் பண்ண பிறகு பேக் வந்து கட் பண்ணணும். இதுதான் கரெக்டான ப்ரொசீஜர். இப்படி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு துணி வேஸ்டேஜ் இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பேக் எடுத்துக்கலாம். பேக் கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிளாத் எடுத்துக்குவோம். அதாவது க்ளோசிங் டைம் நம்ம சைடும் ஓப்பன் சைடு ஆப்போசிட் சைடும் போட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து சாதா ப்ளவுஸ் தான். நீங்கள் வந்து சாதா ப்ளவுஸுக்கு கையில் எப்படி நம்ம ஒன்றரை இன்ச் விட்டோமோ அந்த மாதிரி கூட நீங்கள் விட்டு அப்படியே மடித்து தைக்கலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம பால்சன் பட்டி தைச்சோன்னு சொன்னால் இன்னும் ஃபினிஷிங்காக இருக்கும், நல்லா ஸ்டிப்பாகவும் இருக்கும். அதனால் நான் வந்து லைனிங் மெத்தடில் வந்து கட் பண்ணுறேன். கீழே ஆஃப் இன்ச் விட்டுருந்தேன். அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணுறோம். இது எதுக்குன்னா அலோ ப்ளவுஸில் க இடுப்பு இறக்கம் கேட்டிருக்கிறாங்க. ஆஃப் இன்ச் வந்து இடுப்பு இறக்கம் கேட்டிருக்கிறாங்க. அதனால் ஒரு ஆஃப் இன்ச் இறக்கத்தில் நான் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த அந்த மார்க்கிங்கில் இருந்தால் நம்ம ப்ளவுஸுடைய கணக்கு வைக்கணும். இப்போ ப்ளவுஸுடைய லென்த்து எவ்வளோ இருக்கோ அது ஷோல்டருக்கு பிடிச்சி நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இது எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கணும். பதிமூன்றரை இருக்குது. அதே மார்க்கிங் பக்கத்தில் நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுடலாம். இது வந்து ரெடி அளவு, ஷோல்டருடைய ரெடி அளவு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸுடைய இடுப்பு லூஸும் பாடி லூஸும் எவ்வளோ அப்படின்றத இப்போ நம்ம செக் பண்ணணும். அளவு ப்ளவுஸில் செக் பண்ணணும். அளவு ப்ளவுஸில் எப்பவுமே செக் பண்ணும் பொழுது இந்த இடுப்பு செக் பண்ணும்பொழுது என்ன செய்யணும்னாக்கா இந்த மாதிரி ஐப்பட்டி வந்து விட்டுறணும். ஐப்பட்டியை விட்டுட்டு கணக்கில் சேர்க்காம ஃபுல்லாக வந்து டேப்பால் மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். ரொம்ப இழுக்கவும் கூடாது, லூஸும் இல்லாமல் கரெக்டான அளவு எடுத்துங்க. இருபத்தி ஒன்பதரை இன்ச் வருது இடுப்பு லூஸ். பார்த்திங்கன்னா இந்த அளவு ப்ளவுஸுக்கு இருபத்தி ஒன்பதரை. பாடி லூஸ் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். பாடி லூஸ் வந்து நம்ம இந்த மெத்தட்லேயும் செக் பண்ணலாம். அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருந்துச்சுன்னு சொன்னாக்கா நம்ம இந்த மெத்தட்லேயும் செக் பண்ணலாம். அப்படியே வந்து நார்மலாக படிமானப்படுத்திட்டு இந்த அக்கல்லேருந்து இந்த அக்கல் வரைக்கும் எவ்வளோ பேக் மட்டும் எவ்வளோ இருக்குன்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து செக் பண்ணுறேன். பதினெட்டே கால் வருது. இதை வந்து நம்ம இன்னொரு மெத்தட்லேயும் செக் பண்ணலாம். இதை பாருங்கள், இப்போ ரெண்டு கையும் வந்து இந்த மாதிரி திருப்பிடுவோம். திருப்பிட்டு பேக் மட்டும் வந்து நம்ம அளக்கிறதுக்கு இந்த மாதிரி போட்டுக்கணும். ப்ளவுஸை இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி சரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து படிமானப்படுது. ஏன்னா வந்து கழுத்து வந்து கிராஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அளவு சரியாக வராது. அதனால் கழுத்து வந்து கரெக்டாக படிமானப்படுத்திட்டு பேக் மட்டும் இந்த அக்கல்லேருந்து இந்த அக்கல் வரைக்கும் கரெக்டாக எடுத்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ பதினெட்டே கால் வருது பேக் மட்டும். ஸோ இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா இருபத்தி ஒன்பதரை இடுப்பு லூஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நாலாக பிரிச்சுக்கணும். இந்த மாதிரி நாலில் ஒரு பாகம் வச்சு நீங்கள் கட் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். இப்போ இருபத்தி ஒன்பதரையை நம்ம நாலாக பிரிச்சுக்கிறோம். நாலாக பிரிச்சுட்டோன்னு சொன்னாக்கா ஏழே கால் புள்ளி ஒன்று வருது. ஸோ ஏழே கால் புள்ளி ஒன்று மார்க் பண்ணிவிட்டு டாட்டுக்காக வேண்டி ஒரு இன்ச் மார்க் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சைடு எடுத்து இந்த மார்க் பண்ணோம் இல்லைங்களா, இங்கே வச்சுட்டு பட்டிக்கு நேராக ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். அதை பெல்ட்டு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு நேராக ஒரு மார்க்கிங்கு, அக்கல்கிட்ட ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிட்டோம். இப்போ இது ரெடி மார்க்கு. இதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் நம்ம எக்ஸஸாக விட்டுக்கணும் தையலுக்காக வேண்டி. அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ அடுத்தது பாடி லூஸ் பார்த்திங்கன்னா பதினெட்டே கால். ஸோ பதினெட்டே காலில் பாதி ஒம்பது புள்ளி ஒன்று. ஸோ அந்த ஒம்பது புள்ளி ஒன்று அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஸோ இந்த மார்க்குக்கும் இந்த மார்க்குக்கும் ஒரு நேராக ஒரு கோடு போட்டுருவோம். இப்போ இது வந்து சைடு மார்க்கு. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்காக வேண்டி ஒரு ஒன்றரை இன்ச் விடணும் இல்லைங்களா, நம்ம சைடில் ஒன்றரை இன்ச் விட்டுட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பின் கழுத்து இறக்கம் வந்து மார்க் பண்ணணும். ப்ளவுஸை வந்து இது மாதிரி சரி பண்ணிவிடுங்க. சரி பண்ணிவிட்டு ஷோல்டர் டு ஷோல்டர் வந்து நம்ம மடித்து இந்த மாதிரி பிரிச்சுட்டு கரெக்டாக இந்த மாதிரி போட்டுங்க. அதாவது கீழே வந்து சரியாக வச்சுட்டு அதிலேருந்து கழுத்தோடைய இறக்கம் மட்டும் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் சரியாக வச்சு ஷோல்டர்கிட்ட ஒரு மார்க்கிங்கு, எல்லாமே ரெடி மார்க் தான். ஷோல்டரில் ரெடி மார்க் போட்டுட்டு பக்கத்தில் வந்து ஆஃப் இன்ச் தையலுக்கு போட்டணும். அந்த தையலுக்கு போட்ட மார்க்லேருந்து ஒரு கோடு போட்டுடணும். கழுத்துக்கிட்ட இது நேராக ஒரு மார்க்கிங், கழுத்து இறக்கம் ஒரு மார்க்கிங், இந்த மாதிரி போட்டு இப்போ வீடு கழுத்துன்றதால நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறோம். ஆமோல் ஷேப் வந்து போட்டுக்கலாம். எப்படின்னா ஒரு ஒன்றரை இன்ச் இந்த அளவு இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் கணக்கில் இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிவிட்டு அளந்து பார்க்கலாம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எட்டு புள்ளி ஒன்று வருது. அளவு ப்ளவுஸில் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ வருதுன்னு சொன்னாக்கா ஒரு எட்டே கால் இன்ச் வருது. ஒரு ஒரு புள்ளி வந்து கம்மியாக இருக்குது. இதில் வந்து எட்டு புள்ளி ஒன்று இருக்குது, அதில் எட்டே கால் இருக்குது. அதனால் லைட்டாக இந்த மாதிரி ஷேப் எடுத்துக்குவோம். இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணிக்கணும். கரெக்ஷன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ரெடி மார்க் போட்டிருந்தோம். தையலுக்காக வேண்டி அரை இன்ச்சு விட்டு நம்ம கட் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல ஆமோல் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டான மார்க் பண்ணதால் இந்த மார்க்கிங்லேயே கட் பண்ணிடலாம். சைடும் வந்து சரியான மார்க் பண்ணியிருக்கிறோம், அதனால் அப்படியே அந்த மார்க்கிங்லேயே கட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அர்க்காத் போட்டுருங்க. அர்க்காத் தான் இதில் வந்து மெயின்னு மெஷர்மெண்ட்டு. அந்த மாதிரி அர்க்காத் பண்ணிவிட்டு இப்போ கழுத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். கழுத்தில் பார்த்தீங்கன்னா இது ரெடி மார்க்லேருந்து ஒரு கால் இன்ச்சு விட்டு நம்ம கட் பண்ணணும் தையலுக்காக வேண்டி. இப்போ கழுத்தும் வந்து வெட்டிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பார்ட் வந்து கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு கை வெட்டணும், அதுக்கப்புறம் பேக் வெட்டிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட்டை கட் பண்ணணும். ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுல நம்ம சாதா கட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா கிளாத்தை இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாகவே போட்டுக்கணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி கை வெட்டணும் இல்லைங்களா, அதுக்கு மேல் பகுதி வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சாதா கட்டிங்னா. இப்போ நம்ம கிராஸ் கட்டிங் தான் கட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் கிளாத்தை வந்து இந்த மாதிரி போட்டுக்கணும். கிராஸ் கட்டிங் சொன்னால் இந்த மாதிரி போட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கிளாத்தை வந்து இந்த மாதிரி நல்லா போட்டுட்டு கிராஸாக போட்டுட்டு இப்போ பேக் பார்ட் எடுத்து என்ன செய்யணும்னா இதுக்கு மேலே வந்து கிராஸாக போட்டுக்கணும். அப்படின்னா தான் கிராஸ் கட்டிங், சரிங்களா? இந்த மாதிரி இப்போ கிராஸாக போட்டுட்டு ஃப்ரண்ட்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடு போட்டுடலாம். ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இந்த மாதிரி கோடு போட்டுட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்துங்க. அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டு பார்ட் எடுக்கணும். ஃப்ரண்ட்டு பார்ட்டில் ஷோல்டருடைய சென்டர் பிடிச்சி கப்போடைய இறக்கம் வந்து மார்க் பண்ணிங்க. கரெக்டாக வச்சு மார்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் பட்டிக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக்கு, அதாவது முன் கழுத்துடைய மார்க்கிங் வந்து கரெக்டாக பண்ணணும். அதே ஃப்ரண்ட்டு பார்ட் எடுத்து ஷோல்டர்லேருந்து சரியாக வச்சு கழுத்துடைய அந்த இறக்கம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு நேராக ஒரு மார்க்கிங் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டிக்கு நேராக ஒரு மார்க்கிங், இதுக்கு நேராக ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு இந்த டாட் பிடிப்போம் இல்லைங்களா, இந்த டாட்டுக்காக வேண்டி ஒரு முக்கால் இன்ச்சு நம்ம இங்கே இறக்கி ஒரு மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த முக்கால் இன்ச்சு தான் இந்த டாட், சரிங்களா? இப்போ மூணு மார்க் பண்ணியிருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த மூணு மார்க்கும் கீழே இருக்கக்கூடிய கிளாத்தில் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து கீழே இருக்கக்கூடிய கிளாத் மார்க் பண்ணிக்கணும். இங்கே ஆஃப் இன்ச் நம்ம இறக்கிறதால ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் இங்கே ஷேப்பில் இறக்கிக்கலாம்.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிடுவோம். ஷோல்டர் வந்து நெக்கு ஷோல்டர்லாம் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக கழுத்து ரவுண்ட் ஷேப் எடுத்து கட் பண்ணிக்கிறோம். பேக்கில் பார்த்தீங்கன்னா we neck, ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்கு, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஆமோலும் நம்ம கரெக்டாக அதே அளவில் கட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் கிராஸ் பண்ணி கட் பண்ணணும். ஏன்னா நம்ம டாட் வந்து பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்காக வந்து ஒரு ஒன்றரை இன்ச் கேப் விட்டு கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த சைடில் ஒரு கால் இன்ச் கிராஸ் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த மூணு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த மூணு மார்க்கையும் மேட்ச் பண்ணி இந்த மாதிரி ஷேப் எடுத்துக்கலாம். கப்போடைய இறக்கத்துடைய ஷேப், கப் ஷேப் எடுத்துட்டோம். அர்க்காத் பண்ணிவிடுவோம். இப்போ பேக் எடுத்துடலாம். பேக் எடுத்துகிட்டு இப்போ நம்ம கப் ஷேப் போட்டோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் கேப் விட்டு தையலுக்காக வேண்டி கேப் விட்டு அப்படியே ஷேப்பாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அந்த டாட்டுடைய மெஷர்மெண்ட் வந்து போடணும். நீங்கள் இப்படியே ஷோல்டர் சென்டர் கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணலாம், இல்லை அளவு ப்ளவுஸில் நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணி கூட பண்ணலாம். அதை பாருங்கள், அளவு ப்ளவுஸில் இந்த மாதிரி அளந்து பாருங்கள், மூணே கால் வருது. ஸோ அந்த மூணே கால் கால் இன்ச் தைக்கிறதுக்கு சேர்த்து ஒரு மூன்றரை இன்ச் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு அதை சென்டர் கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ அர்க்காத்துடைய அந்த டாட்டுடைய மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒன்றே கால் இருக்குது. அந்த ஒன்றே கால் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி கப் டாட்டுடைய மெஷர்மெண்ட்டு டாட்டுடைய மெஷர்மெண்ட் வந்து போட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கழுத்துக்கிட்ட முன் கழுத்துக்கிட்ட ஒரு கிளா கால் இன்ச் கிராஸ் கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கவர் தட்டு எடுக்கணும். கையில் எப்படி நம்ம கவர் தட்டு எடுத்தோமோ அந்த மாதிரி ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் நம்ம கவர் தட்டு எடுக்கணும், கால் இன்ச்சு. ஸோ இந்த மாதிரி ஷேப்பாக வந்து ஒரு கால் இன்ச் வந்து கவர் தட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அந்த ஆமோல்கிட்ட சுருக்கம் இல்லாமல் ஃபிட்டிங் வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம கவர் தட்டு எடுத்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கப் டாட்டுடைய லென்த் எவ்வளோ அப்படின்றத பார்த்து மார்க் பண்ணிக்கணும். ஒரு மூன்றரை இன்ச் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். அளவு ப்ளவுஸில் அவ்வளோதான் இருக்குது. மூன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சாக் போட்டுருக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு பட்டி தான் கட் பண்ணணும். ஏன்னா இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம், ஸ்லீவ் கட் பண்ணிட்டோம், பேக் கட் பண்ணிட்டோம், ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ணணும். பட்டினா பெல்ட்டு. ஸோ இப்போ பெல்ட்டுக்காக வேண்டி இந்த கிளாத் எடுத்துக்கலாம். பேக் வந்து எவ்வளோ இருக்கோ அந்த மெஷர்மெண்ட் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணிக்கலாம். கரெக்டான அளவு கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த கப் ஷேப் இருக்கு இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி ஷேப்பாக வந்து கட் பண்ணிக்கணும் பட்டியை வந்து. இது வந்து நார்மலாக எப்படி கட் பண்ணலான்னா ஒரு முக்கால் இன்ச் கனெக்ட் பண்ணி ஷேப் எடுத்தால் போதும். ஸோ இது நம்ம எப்படி பட்டியை வந்து கட் பண்ணணும் கூட நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோவை நான் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ நம்ம பட்டி கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த வந்து டாட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண பிறகு கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இது வந்துடும், கரெக்டான ஷேப்லேயும் வந்துடும். இந்த பாருங்கள். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கட் பண்ணிட்டோம். Normal blouse, plain blouse cut பண்ணிட்டோம். அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட் பண்ண சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.